கடவுள் இருக்கிறாரா என்ற கேள்வி கேட்டபொழுது கிருஷ்ணகுமார் ஒரு நல்ல பேச்சாளர், ராமலிங்க அடிகளார், கௌதம புத்தர் போன்ற பல விஷயங்களை உடைத்தெறிந்து பேசுபவர். அவருடைய காணொளிகளை நான் அதிகமாக காதால் கேட்டுள்ளேன், ரசித்துள்ளேன். அவரை பற்றி என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதிலும் நான் பதிவிட்டுள்ளேன். அவரிடம் கேட்டபொழுது, புத்தர் இருக்கிறாரா, அவர் கடவுளா என்று கேட்டபொழுது, கடவுள் இல்லை என்று சொன்னவர் கௌதம புத்தர், அவரையே கடவுளாக மாற்றிவிட்டார்கள் என்றுதான் கிருஷ்ணகுமார் அவர்கள் சொன்னார்கள். இது போன்ற பல கேள்வி பலர் பலர் மனதில் இருக்கிறது. உண்மையிலேயே கடவுள் என்றால் என்ன, யார், அவர் இருக்கிறாரா இல்லையா என்றால் எல்லா மதத்தை சார்ந்தவர்கள் கடவுள் இருப்பதாகவே அவர்கள் சொல்வார்கள். அதற்காக எடுத்துக்காட்டாக அவருடைய இந்த புராணங்கள், இதிகாசங்கள் போன்றவற்றில் இருந்து அவர் விளக்கத்தை சொல்வார். குரானில் இருந்து எடுத்து சொல்வார், இல்லை என்றால் பைபிளில் இருந்து எடுத்து சொல்வார், ரிக்வேதத்தில் இருந்து எடுத்து சொல்வார். இப்படி எல்லாருமே அப்படித்தான் சொல்வார்கள். ஆனால் கௌதம புத்தரும் சரி, மகாவீரரும் சரி, அல்லது இன்னும் பலர் கடவுள் இல்லை என்றே சொன்னவர்கள். உலகமே பொருள்களால் ஆனதுதான். பொருள் முதவாதத்தை பற்றித்தான் அந்த ஒரு பெரிய விஞ்ஞானி, விஞ்ஞானி என்றால் அவர் வேத காலத்தில் வாழ்ந்த ஒரு முனிவர், அவர் சொல்வார், உலகமே பொருள்களால் ஆனதுதான், கடவுள் என்றெல்லாம் இல்லை. வேதத்தை மறுத்தவர் பிரகஸ்பதி என்பவர்தான். அவர் எழுதப்பட்ட அனைத்துமே லோகாயுதம் என்று பெயர். அதை எல்லாத்தையும் எரித்து விட்டார்கள், அவரையும் எரித்து விட்டார்கள். காரணம் காழ்ப்புணர்ச்சி. நீ எப்படி கடவுள் இல்லை என்று சொல்வது, பொருள் முதவாதத்தை எப்படி லோகாயுதம்தான் என்று எப்படி சொல்வது என்று இதை பற்றி ரிக்வேதத்திலேயே இருக்கிறது. அதை பற்றி நான் ஏற்கனவே படித்துள்ளேன், எழுதியுள்ளேன். எனவே இந்த ஒரு சர்ச்சை எல்லோர் மனதிலுமே இருக்கிறது. 2500 வருடங்களுக்கு முன்பு கௌதம புத்தர் சொன்னார். 2600 வருடங்களுக்கு முன்பு மகாவீரர் சொன்னார். அந்த 24 தீர்த்தங்கரர்களும் ஆதிநாதர் முதற்கொண்டு மற்ற அனைவருமே அவர்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள்தான். அப்படித்தான் ஜைன மதம் அல்லது சமண மதம் என்று தமிழ்நாட்டில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு மதமாக இருந்தது. பௌத்தமும் சரி. பிற்காலத்தில் இந்த சமயங்கள் தோன்றிய பிறகு 7ஆம் நூற்றாண்டில்தான் இந்த சைவமும் வைணவமும் தலை தூக்க ஆரம்பித்த பிறகு இதெல்லாம் படிப்படியாக அழிந்துவிட்டது. ஆனாலும் இந்த பௌத்தம் பல நாடுகளில் இன்றளவும் உயிர்ப்புடன் இருக்கிறது. மக்கள் அங்கே ஜப்பானில் சென்றால் அங்கே பெரிய புத்த மடாலயம் இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் விட்டு நாம் இலங்கைக்கு சென்றால் அங்கே பெரிய பெரிய மடாலயங்கள் இருக்கிறது. கொரியாவில் இருக்கிறது, இது சீனாவில் இருக்கிறது, வியட்நாமில் இருக்கிறது, கம்போடியாவில் இருக்கிறது என்று பல இடங்களில் நாம் சென்றால் நம்ம அதை தெரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் இந்த மக்கள் மனதில் இந்த கடவுளை பற்றி சரியான புரிதல் இல்லை என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எதை சொன்னாலும் அவர்கள் நம்பிவிடுவார்கள், ஆராய்வதே இல்லை. ஆராய்ந்தால்தானே அதனுடைய உண்மைத்தன்மை தெரியும். இவர்களுக்கு அதெல்லாம் தெரிவதே இல்லை, ஆராய்ந்து பார்ப்பதே இல்லை. குருட்டாம்போக்காக அவை எதையும் நம்பிவிடுகிறார்கள். இப்படித்தான் இந்த கடவுள் நம்பிக்கை குழந்தையிலிருந்தே அது சொல்லி சொல்லி வளர்ப்பதால், அதுவும் குறிப்பாக இந்து மதம் அவர்கள் சொல்வதால், இந்து மதம் என்றாலே கற்பனை கடவுள்கள் தான், எல்லாமே இதிகாசங்கள், புது தான், எல்லாமே புனைவு கதைகள் தான். இந்த கதைகளை வைத்துத்தான் அவர்கள் கடவுளையே அவர்கள் படைத்தார்கள், ஆட்டி படைக்கிறார்கள். தோ பிரயாக் என்ற இடத்தில் ஒரு லட்சத்திற்கு மேலானவர்கள் அங்கே காசியில் எல்லாரும் அங்கே புனித நிதி, புனித நீராடல் அதுக்காக சென்று வந்துள்ளதாக செய்திகள் வருகிறது. கங்கை நதியில் குளித்தால் உங்களுடைய பாவம் போய்விடுமா? நிச்சயமாக போகாது. பாவத்தை செய்யாமல் இருந்தாலே போதும். நீங்கள் எந்த நதிக்கும் போக வேண்டாம், எங்கேயும் நீங்கள் அங்கே குளித்து முழுகவும் வேண்டாம். இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை வைத்து இவர்கள் பணம் பண்ணுகிறார்கள். இங்கிருந்து கன்னியாகுமரியிலிருந்து காசிக்கு செல்கிறார்கள், பிரயாகராஜுக்கு செல்கிறார்கள், திரிவேணி சங்கத்தம் சென்று வருகிறார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் சென்றுவதற்கான காரணம் அவர்கள் மனதிலே இருக்கக்கூடிய அது நம்பிக்கையா, மூட நம்பிக்கையா அல்லது அதற்கும் அப்பாற்பட்டதா என்று அவர்களே முடிவு செய்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தவரையில் கடவுள் இல்லை. கௌதம புத்தர் மட்டுமல்ல, ஆராய்ச்சி மூலம் நான் அறிந்து கொள்வது அணுக்கள் தான். உலகத்தில் நம் உடலில் எத்தனையோ அணுக்கள் இருக்கிறது. உலகெங்கிலும் அணுக்கள் தான் இருக்கிறது. இந்த உலகமே அணுக்களால் ஆனது தான். அந்த அணுக்களை யாரும் உற்பத்தி செய்யவும் இல்லை, அழிக்கவும் இல்லை. மாறாகும்.
ஒரு இதிலிருந்து மற்றொரு இதற்கு மாறும். இப்போ நம்ம கெமிஸ்ட்ரி படித்ததால், விஞ்ஞானம் படித்ததால், அதுவும் வேதியியல் படித்ததால் என்னால் நிச்சயமாக அதை நிரூபிக்க முடியும். ஒரு வினை மாற்றத்தை நாம் இரண்டையும் சேர்ந்து விட்டால் செய்துவிடும். அப்படித்தான் நான் வேதியியல் படித்துள்ளேன். அதனாலே தான் எனக்கு இந்த கடவுள் இருப்பதாக இருக்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு சுத்தமாகவே இல்லை. அதனால்தான் அடிக்கடி நான் கடவுள் இல்லை என்று பலரிடமும் கேள்வியும் கேட்பதுண்டு. கடவுள் இருக்கிறாரா, பார்த்திருக்கிறாயா, பேசுவாரா, உங்களுக்கு நன்மை செய்வாரா என்று. எப்போ யாருமே அப்படி சொன்னதில்லை. அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது என்று சொல்வார்கள். அதுதான் உண்மை. கடவுள் இருப்பதாக எல்லோரும் நம்புகின்ற ஒரு நம்பிக்கை தான் அது தவிர உண்மையிலேயே இருக்கிறாரா இல்லையா என்றால் என்னை பொறுத்தவரையில் இல்லை என்றே. கடவுள் இல்லை, இல்லை, இல்லை. பெரியார் சொல்வதும் அது தற்போது 19ஆம் நூற்றாண்டில் நான் சொல்வதெல்லாம் 2500 ஆண்டுகளுக்கு முன்பே, 5000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகம் இருந்தது, மனிதர்கள் இருந்தார்கள், அவர்களுக்கு எந்த மதமுமே கிடையாது. 10,000 வருடங்களுக்கு முன்பு BC எந்த மதமும் இல்லை, உலகம் இருந்தது, மனிதர்கள் இருந்தார்கள், கற்காலம் இருந்தது, உலோக காலம் இருந்தது, நவீன காலம் இருந்தது. இதெல்லாம் அதற்கு பிறகுதான் எல்லாமே. இதையெல்லாம் அவர்கள் புரியாததினால்தான் இத்தனையுமே குளறுபடிகள். அவர்களுக்கு ஒரு தீர்மான ஒரு புரிதல் இல்லை. அப்படித்தான் நான் சொல்ல வேண்டும். எனவே நண்பர்களே, இது எனது கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் உங்களுடையது, அதில் நான் குறிப்பிட எதுவும் இல்லை. எனவே நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.